வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். Astro Durga யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் குருமூர்த்தி ஐயர், சேலம். ஒரு பெரிய இடைவெளி, இந்த இடைவெளி முடிந்து மீண்டும் தற்போது இந்த யூடியூப்பில் ஜோதிட பணியை செய்யலாம் என்று மீண்டும் ஒரு ஜோதிட டிப்ஸ். இன்றைக்கி நாம் எடுத்துகிட்டு இருக்க தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா சஷ்டாஷ்டகம். சஷ்டாஷ்டகங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஆறு எட்டு. அதாவது உதாரணத்துக்கு மேஷராசியில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து ஆறாவது ராசி கன்னி ராசி. அப்போ மேஷத்துக்கு கன்னி ஆறாவது ராசியாகும், கன்னிக்கு மேஷம் என்னவா வரும், எட்டாவது ராசியாக வரும். இதுதான் சஷ்டாஷ்டகம்னு பேர். இன்னொரு ராசி இருக்குது, மேஷத்துலேருந்து எட்டாவது ராசி விருச்சிகம். அப்போ மேஷத்துலேருந்து எட்டு, விருச்சிகத்துலேருந்து ஆறாவது ராசி மேஷம். இதுவும் ஆறு எட்டு தான். அது நேராக ஆறாவது ராசி, அங்கேருந்து எட்டாவது ராசியாக வந்தது. இது எப்படி வரும்னா மேஷத்துலேருந்து எட்டாவது ராசி விருச்சிகமாக வரும், விருச்சிகத்துலேருந்து ஆறாவது ராசி மேஷமாக வரும். அப்போ சஷ்டாஷ்டகமாக எதை சார் எடுத்துக்கிறதுன்னு நமக்கு ஒரு டவுட் வருதா இல்லையா? அதை தெளிவுபடுத்துவதற்காக தான் இந்த வீடியோ. இதில் ஒன்று சுபம் இருக்குங்க, இன்னொன்று அசுபம். எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இதுக்காக நாம் வந்து அப்பப்போ லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கிட்டு ஒரு சார்ட் மாதிரி போட்டு முன்னாடி வச்சுக்கலாமா? தேவையில்லை. பழக பழக உங்களுக்கே என்னவாயிடுங்க, மெமரி ஆகிடும். அதுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். முதல்ல இது எப்படி உருவானதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு அதுக்கு அதனுடைய ஒரு தெளிவு வந்து ஒன்று கிடச்சிருங்க. எந்த ஒரு விஷயமே ஒரு லாஜிக் இல்லாமல் நாம் என்ன பண்ணக்கூடாதுங்க, செய்யக்கூடாது. ஜோதிட விதிகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட லாஜிக்கின் அடிப்படையில் தான் அது என்ன பண்ணப்பட்டது, உருவாக்கப்பட்டது. அப்படி பார்க்கும்போது மேஷராசியிலிருந்து எட்டாவது ராசி, மேஷராசியிலிருந்து எட்டாவது ராசி. இப்போ மேஷத்தில் மூணு கிரகம் நிற்கிது, மூணு நட்சத்திரம் இருக்குது. விருச்சிகத்தில் மூணு நட்சத்திரம், அதாவது மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்கள், ரெண்டே கால் நட்சத்திரம் தான் இருக்கும். ஒம்பது பாதங்கள் தானே கணக்கு. சரி, இதில் எது சஷ்டாஷ்டகமாக வரும்? இந்த நட்சத்திர பாத ரீதியாக நாம் இதை எவ்வாறு எடுத்துக்கொள்வது? இப்போ மேஷத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்குதுன்னு வச்சிங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நட்சத்திரம் வந்து சந்திரன் நின்றது அஸ்வினி நட்சத்திரத்தில், உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்து விட்டீர்கள். உங்களுக்கு எது சஷ்டாஷ்டகம்?
இதுக்கு வந்து நட்சத்திர தாரையினுடைய அடிப்படையை வந்து தெரிஞ்சுக்கணும். நட்சத்திர தாரைகளிலே நமக்கு இது தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் எடுத்தால் தான் இங்கே என்ன கண்டுபிடிக்க முடியுங்க, சுபமா அசுபமாங்கிறது தெரியும். தாரைகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒற்றைப்படை தாரைகள் எல்லாமே நெகட்டிவாக இருக்கும், இரட்டைப்படை எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. பேசிக்காக சொல்கிறோம். அப்போ ஒற்றைப்படைன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு, ஒம்போதை விட்டுருங்க, ஒம்பது நியூட்ரல். இரட்டைப்படைன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு, இது எல்லாமே இரட்டைப்படை எல்லாமே சாதகம், ஒற்றைப்படை எல்லாமே பாதகம். இப்போ அஸ்வினிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பரணி, இது சாதகம். மூணாவது நட்சத்திரம் கார்த்திகை. அப்போ அஸ்வினிக்கு மூணாம் தாரை கார்த்திகை நமக்கு சாதகமற்றது. ரோகிணிங்கிறது நாலாவது தாரை, இது சாதகம். அஞ்சாவது தாரை மிருகசீரிடம் சாதகமற்றது. திருவாதிரை சாதகம். புனர்பூசம் என்ன? சாதகமற்றது. அடுத்தது என்ன? பூசம் எட்டாவது தாரை நல்ல தாரை, ஆயில்யமும் நல்ல தாரை, எட்டு ஒம்பது. இப்போ இந்த மூன்று தாரைகளை வந்து பார்த்துக்கணும். மூணு அஞ்சு ஏழு. மூன்றாவது தாரை என்னவா சொன்னோம்? கார்த்திகைன்னு சொன்னோம். கார்த்திகை யாரோட நட்சத்திரம்? சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ அந்த சூரியனுடைய மூன்று நட்சத்திரங்களுமே இவருக்கு ஆகாது. அப்போ அஸ்வினிக்கு எது எது ஆகாது? கார்த்திகை ஆகாது, உத்தரம் ஆகாது, உத்தரடம் ஆகாது. அதே போல் சித்திரை, அதாவது மிருகசீரிடம் ஆகாது, சித்திரை ஆகாது, அவிட்டம் ஆகாது, புனர்பூசம் ஆகாது, விசாகம் ஆகாது, பூரட்டாதி ஆகாது. ஸோ இதெல்லாம் ஒற்றைப்படையிலே வரக்கூடிய நட்சத்திரங்கள். இதே நீங்கள் தினப்பொருத்தத்துக்கும் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் சொல்கிறதெல்லாம் எல்லாமே அடிப்படையாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். தினப்பொருத்தத்துக்கு இந்த ஒற்றைப்படை நட்சத்திரங்களை தினப்பொருத்தம் மற்றவையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ வந்து ஏன் சுப சஷ்டாஷ்டகம் அசுப சஷ்டாஷ்டகம் ஏன் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது நேரடியாக அங்கே வந்து பதினாறாவது நட்சத்திரம், அதாவது அஸ்வினிக்கு ஏழாம் தாரையாக வதை தாரையாக வரக்கூடியது குருவனுடைய நட்சத்திரம். அதே குரு தான் இங்கே பதினாறாக வருவார், அதே தான் இருபத்தஞ்சாக வருவார். எது? அஸ்வினிக்கு ஏழாம் தாரை புனர்பூசம், பதினாறாவது தாரை சிக்ஸ்டீன் விசாகம். இந்த விசாக நட்சத்திரம் ஓடும்போதே நம்ம அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காலி ஆகிடுவாங்க. விசாக நட்சத்திரம் எங்கே இருக்குது? துளாராசியினுடைய கடைசி மூணு பாதங்கள் இருக்குது. அப்போ இந்த விசாக நட்சத்திரம் ஆரம்ப ஆரம்பிக்கும் போதே இவருக்கு அஸ்வினியில் பிறந்தவருக்கு என்ன ஆகுதுங்க? சஷ்டாஷ்டகம், அதாவது சந்திராஷ்டமம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதில் சந்திராஷ்டமங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து இந்த சஷ்டாஷ்டகத்தில் தான் அதுவும் வருதுங்க. அப்போ சந்திரன் உங்களுடைய ஜென்மராசிக்கு எட்டாவது ராசியிலே சஞ்சாரம் செய்யும் போது என்ன ஆகுதுங்க? தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், தூக்கமின்மை. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே போனவங்களாம் தூக்கம் வராதுங்க. சின்ன வயசுக்கு அது பாதிக்காது. ஆனால் அந்த வயதுக்கு தக்க ஒரு பாதிப்பை என்ன பண்ணிடுதுங்க, அந்த சந்திராஷ்டமம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதுக்கு காரணம் இதுதான், அந்த தாரை வந்து சரியில்லாத தாரையாக இருக்கிறது. அப்போ அஸ்வினியில் பிறந்தவருக்கு விசாக நட்சத்திரங்கிறது ஆகாது. அந்த விசாகத்தினுடைய நாலாம் பாதம் எங்கே வந்துடுதுங்க? விருச்சிக ராசியில் வந்துடுது. அப்போ நாலாம் பாதம் வந்தால் தான் உங்களுக்கு அந்த சஷ்டாஷ்டகம் வேலை செய்யும்னு நினைக்காதீங்க. ஏழாவது ராசியிலே அது என்ன பண்ணிவிடும், வேலையை துவங்கி விடும். நீங்கள் அதனால் ஏழாவது ராசியில் தானே இருக்குன்னு பொருத்தம் கிருத்தம் போட்டுறாதீங்க, பாடாப்படுத்திடும். சுத்தமாக தினப்பொருத்தம் கிடையாது. பெண்ணுடைய நட்சத்திரம் அஸ்வினியாக இருந்தால் விசாகத்தை சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதுதான் சந்திராஷ்டம நட்சத்திரத்தினுடைய ஆரம்பம் என்று கணக்கு. இப்போ இதிலே பரணியில் பிறந்தவங்களுக்கு என்ன ஆகுதுங்க? பரணியிலிருந்து ஏழாவது தாரையாக பூசம் வந்துடும். அப்போ பதினாறாக என்ன வரும்? அனுஷ நட்சத்திரம் வரும். அப்போ பரணியில் பிறந்தவர்களுக்கு எக்காரணம் கொண்டும் அனுஷ நட்சத்திரத்தை சேர்க்கக்கூடாது. இது வேதையாகவும் வரும். இங்கே அதுதான் வந்து கொடுமையான விஷயம் என்னென்னா, சந்திராசிரமமாக வரக்கூடிய நட்சத்திரங்களிலே ஒரு நட்சத்திரம் வேதை நட்சத்திரமாக வரும். அது மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். எத்தனை விஷயம் உள்ளே வருதுன்னு பார்த்துக்கோங்க. அஸ்வினிக்கு வேத விசாகம், பரணிக்கு வேத அனுஷம், கார்த்திகைக்கு வேத விசாகம். அதாவது கார்த்திகைக்கு வேத ஆமாம் விசாகம். இப்படி வரக்கூடிய அஸ்வினிக்கு வந்து கே கேட்டை போட்டுக்கோங்க, மாற்றி சொல்லிட்டேன். அஸ்வினிக்கு வேதை கேட்டை, பரணிக்கு வேத அனுஷம், கார்த்திகைக்கு வேதை விசாகம். ஸோ இப்படி இந்த கணக்குகளில் நாம் இதை வந்து எடுத்துக்கிட்டு போகணும். இப்போ இதில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் நோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதும் சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறதும் வேதை அப்படிங்கிறதும் ஒன்றோட ஒன்று பிணைந்ததாக இருக்கிறது. அந்த வேதை வரும்போது கடுமையான பாதிப்பை தருங்க. வேதையும் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு நட்சத்திரம், ஆறு எட்டு ராசியாக தான் வரும். ஸோ அதை தனியாக ஒரு டாப்பிக்கில் வேதையை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து சஷ்டாஷ்டகம், சுப சஷ்டாஷ்டகம் எது, அசுப சஷ்டாஷ்டகம் எது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு இந்த அடிப்படை தெரிஞ்சிருந்தால் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். அப்போ விசாக நட்சத்திரம் ஏழாவது ராசியில் தானே சார் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதுவும் சஷ்டாஷ்டகமாகத்தான் வேலை செய்யும். அங்கேருந்தே சந்திராஷ்டமம் என்பது ஆரம்பமாகிடுகிறது. பதினாறாவது தாரை என்பதுதான் உங்களுடைய சந்திராஷ்டமத்தினுடைய துவக்கம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ மூணு நட்சத்திரம் வருங்க. அந்த ஒவ்வொரு ராசிலையுமே மூணு நட்சத்திரம் கணக்கு வந்துடுது. விசாகம் பாடாப்படுத்திடும். அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு விசாகம் ஆகவே ஆகாது.
அப்போ மகம்னு வரும்போது பூரட்டாதி ஆகாது, மூலம்னு வரும்போது புனர்பூசம் ஆகாது. இப்படி தான் கணக்கு கொண்டு போகணும். அஸ்வினிங்கிறது ஒரு அடிப்படை ஆரம்ப நட்சத்திரங்கிறதால சொல்கிறது. உங்களுக்கு இது ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த மேஷராசிக்கு வரக்கூடிய ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னியா ராசி சுபசஷ்டாக சாஷ்டகமும் சுப சஷ்டாஷ்டகமாகவும், விருச்சிக ராசி என்னவா வேலை செய்யும்? அசுப சஷ்டாஷ்டகமாக வேலை செய்யும். ஸோ இதை தான் நம்ம புரிஞ்சிக்கணும். அப்போது மேஷத்துக்கு விருச்சிகம், விருச்சிகத்துக்கு மேஷம். விருச்சிகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது ராசிக்கு உங்களுக்கு மிதுன ராசியாக வந்துடும். ஆனால் அந்த மிதுன ராசி சுபசஷ்டாஷ்டகமாக வந்துடும். மேஷ ராசி தான் என்னவாக வரும்? அசுபமாக வரும். ஏன்னா அங்கே வேதை நட்சத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த வேதையினுடைய அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, சுபம் அசுபங்கிறத பிரிச்சிருக்காங்க. இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிடுறேன், அந்த அடிப்படை என்னங்கிறத தான் முதல்ல சொன்னேன். ஒவ்வொரு ராசிக்கும் எது சுப சஷ்டாஷ்டகம் எது அசுப சஷ்டாஷ்டகங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சுப சஷ்டாஷ்டகத்தை நீங்கள் விளக்க வேண்டியதில்லை, அதில் வந்து நீங்கள் தினப்பொருத்தம்லாம் வந்தால் தாராளமாக போட்டுடலாம். ஆனால் இந்த அசுபத்தை வந்து நீங்கள் விலக்கி தான் ஆகணும். அப்போது மேஷத்துக்கு எது வந்து அசுபம்? விருச்சிகம் அசுபம். மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஆகாது. சார் ஒரே ராசி அதிபதி தானேன்னு சொல்லாதீங்க. ஆனால் அங்கே தான் வந்து என்ன இருக்குங்க, வேதை வந்து அங்கே தான் இருக்குது. அப்போ அது அசுபமாக வேலை செய்யும். இப்போ ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா துலாம் வந்து அசுபம். ஏன்னா அங்கே ரோகிணி, இங்கே சுவாதி, ரெண்டுக்கும் ஆகவே ஆகாது. அப்போ ரிஷபத்துக்கு துலாம் அசுப சஷ்டாஷ்டகமாக வேலை செய்யும். மிதுன ராசிக்கு எது சார்? மிதுன ராசிக்கு ஆறாவது ராசி விருச்சிகமாக வந்தாலும் அங்கே வேதை இல்லை. எங்கே வேதை இருக்குது? மகரத்தில் தான் வேதை இருக்குது. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு மகர ராசி தான் அசுப சஷ்டாஷ்டகம், விருச்சிகம் வராது. அதே போல் அடுத்து கடகராசிக்கு வந்தீங்கன்னா கடகராசியை பொறுத்தவரையிலும் தனுர் ராசி தான் அசுபம். ஏன்னா கடகத்தில் இருக்கக்கூடிய ஆயில்யம், தனுசிலே இருக்கக்கூடிய மூலா நட்சத்திரம் ஒன்றுக்கு ஒன்று கடுமையான வேதை. அதில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரமும் இங்கே பூராடமும் ஒன்றுக்கு ஒன்று வேதை. அப்போது கடகராசிக்கு அசுபம் தரக்கூடிய சஷ்டாஷ்டகம் தனுசு ராசி தான், கும்பராசி கிடையாது. அதனால் கும்பத்தையும் கடகத்தையும் தாராளமாக இணைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. கடகராசிக்கு அடுத்து எதுங்க? சிம்மம். சிம்மத்துக்கு மீனம் போயிடணும். சிம்மத்துக்கு மீனராசியில் அசுப சஷ்டாஷ்டகமாக இருக்கிறது. மகர ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் பெரிய பாதிப்புகளை தருவதில்லை. அடுத்தது கன்னியா ராசி. கன்னியா ராசிக்கு மேஷத்தில் வந்து அசுபங்கிறது கிடையாது. கன்னியா ராசிக்கு எது வந்து இது வருங்க? கன்னியிலே இருக்கக்கூடிய அஸ்தமும் கும்பத்திலே இருக்கக்கூடிய சதயமும் தான் என்ன ஆகுதுங்க, ஒன்றுக்கு ஒன்று வேதையாக வருது.
அப்போ பார்க்கும்போது கன்னியா ராசிக்கு அசுபம் தரக்கூடியது கும்பராசி தான், மேஷராசி அல்ல. மேஷராசி சுப சஷ்டாஷ்டகமாக வந்துடும். அதனால் அதை நீங்கள் தாராளமாக சேர்த்திக் கொள்ளலாம். அடுத்து நாம் ஏற்கனவே துலாத்துக்கு சொல்லிட்டோம், துலாத்துக்கு ரிஷபம், விருச்சிகத்துக்கு சொல்லிட்டோம், விருச்சிகத்துக்கு மேஷம், தனுசுக்கு சொல்லிட்டோம், தனுசுக்கு கடகம், மகரத்துக்கு சொல்லிட்டோம். ஸோ மகரத்துக்கு மிதுனம், கும்பத்துக்கு கன்னி, மீனத்துக்கு உங்களுக்கு சிம்மம் வந்துடுது. மீனத்துக்கு வந்து உங்களுக்கு துளாராசி சஷ்டாஷ்டகமாக வராது, அதாவது அசுபமாக வராது, சுபமாக வந்துவிடும். இப்போ இதில் வந்து நீங்கள் இந்த லிஸ்ட்டை வந்து ஜாக்கிரதையாக போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எது எது எங்கெங்கெல்லாம் வேதை நட்சத்திரங்கள் வருகிறதோ அங்கே மட்டும்தான் உங்களுக்கு அசுபம் என்பது வேலை செய்யும். இன்னொரு ஆறாவது ராசியிலையோ எட்டாவது ராசியிலையோ அது வேதை வராது. அதனால் அது வந்து சுபமாக வேலை செய்யும். இந்த சஷ்டாஷ்டகத்திலே ஆறு எட்டு என்கிற தோஷத்திலே ஒன்று சுபமாகவும் மற்றொன்று அசுபமாகவும் வேலை செய்யும் என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோ. அப்போ இன்னொரு இதில் வந்து நாம் வேதை நட்சத்திரம் பற்றி முழுசாக பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.